சிம்பிளாக டேஸ்டியான கொள்ளு சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடாண்டும் அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக துருவன இஞ்சி, கொஞ்சமாக துருவன பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு கொள்ளை கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டான கொள்ளு சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.